ஸ்டாலினை அங்கிள் என்று சொன்னதும் கொந்தளித்து போஸ்டர் ஒட்டுகிறீர்களே, தற்கூரிகள் அனல் குஞ்சுகள் என்று நீங்கள் கூறுவது மட்டும் சரியா? அப்பா என்று கூப்பிட சொல்கிறீர்கள், அங்கிள் என்று கூறினால் தவறா? தமிழக வெற்றி கழகத்தின் தரமான கேள்விகள். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாடானது மதுரையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. லட்சக்கணக்கான தொண்டர்கள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டனர். மாநாட்டில் தலைவர் vijay அவர்கள் மாசாக பேசியிருந்தார். டைமிங்காகவும் ரைமிங்காகவும் தொண்டர்கள் அனைவரையும் உற்சாகப்படுத்தும் வகையில் பேசியிருந்தார். ஸ்டாலின் அங்கிள், ஸ்டாலின் அங்கிள், நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினீர்களா என்று கேள்வியும் கேட்டிருந்தார்.
Stalin uncle, what uncle is very wrong uncle. Uncle uncle.
முதல்வர் ஸ்டாலினை ஸ்டாலின் அங்கிள் என பேசியது திமுக தொண்டர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக தொண்டர்கள் மதுரை முழுவதும் what bro, over bro, அடக்கி வாசிங்க ப்ரோ என்று போஸ்டர் ஒட்டி வருகின்றனர். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் நான் தான் அப்பா, என்னை அப்பா என்று அழையுங்கள் என்று வீடியோ ஒன்றை பதிவிட்டிருந்தார். அப்பா என்று அழைக்கும் போது அங்கிள் என்று அழைக்க கூடாதா? அங்கிள் என்பது அவ்வளவு மோசமான வார்த்தையா? நீங்கள் தமிழக வெற்றி கழக தொண்டர்களை தற்கூரிகள், அனல் குஞ்சுகள் என கூறும்போது தவறாக தெரியவில்லையா? சினிமா துறையில் ஏராளமானோர் ஸ்டாலின் அங்கிள் என்றுதான் அழைக்கிறார்கள். அதற்கு எல்லாம் எதிர்ப்புகள் கிளம்பவில்லை. ஆனால் vijay அவர்கள் ஒரு வார்த்தை சொன்ன உடனே வரிசை கட்டி கொண்டு கிளம்புகிறீர்கள். உங்கள் கட்சியில் உள்ள பொன்முடி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் மைக் கிடைத்தாலே ஆபாசமாக பேசுகிறார்கள். அதற்கு எதிராக முதலில் கொந்தளியுங்கள் என்று பதிலடி கொடுத்து வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள்.